பிண்டம் என்னும் எலும்போடு சதை நரம்பு தீரமும் அடங்கிய உடம்பு என்னும் பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே. சைவத்துக்கும் தமிழுக்குமாக என் அப்பன் முருகப்பெருமானுடைய திருவிழா பொலிவை காண வந்த அடியார்கள் அனைவருக்கும் அடியார்கள் அனைவருக்கும் அடியேனின் தாய் தமிழ் உலக வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, அடியேனுக்கு இன்று சொற்பொழிவாற்றுவதற்கு பெரும் வாய்ப்பினை ஏற்பாடு செய்து தந்த கிழக்கிலங்கை சொற்பொழிவாளர் ஒன்றியத்தினருக்கும் இந்த ஆலயத்தினுடைய அறங்காவலர் சபையினருக்கும் இந்த ஆலயத்தினுடைய பிரதம குருக்கள் தேவகுமாரன் ஐயா அவர்களுக்கும் எங்கள் ஒன்றியத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் ஸ்ரீ சுபாஷ் ஐயா அவர்களுக்கும் இன்றழைத்த தாய் தந்தைக்கும் வந்திருக்கின்ற அடிவர்களுக்கும் இதயபூர்வமான நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, விசேடமாக இந்த மண்ணினுடைய மைந்தன் விழாமண்டல மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் நாவிதன்வெளி பிரதேச சபையினுடைய முன்னை நாள் தவிசாளருமாகிய பேரன்புக்குரிய கௌரவ தவராசா மணியரசன் ஐயா அவர்களையும் குறித்தவராக அடியனுக்கு இன்று வழங்கப்பட்ட தலைப்பு சைவ தமிழர் கல்வியும் முருக வழிபாடும். நாங்கள் சைவர்களா இந்துக்களா? இந்தியாவிலே இந்துக்களையும் சைவர்களையும் வேறு பிரித்து பார்க்கின்றார்கள். ஆனால் இலங்கையில் ஒன்றாக நோக்குகின்றார்கள். சைவம், வைணவம், சாக்தம், சௌரம், கௌமாரம் என்று ஆறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இந்திய மண்ணிலே பார்க்கப்படுகின்றது. ஆனால் லங்காபுரியிலே இந்துக்களையும் சைவர்களையும் ஒன்றாகவே நாங்கள் நோக்குகின்றோம். இந்து மதம் என்பது ஒரு பெரிய மலைத்தொடராயின் அந்த இந்து மதத்தினுடைய அந்த மலைத்தொடரை இணைக்கின்ற மலை முதல்கள் தான் இந்த சைவம், வைணவம், சாக்தம், சௌரம், கௌமாரம் என்கின்ற ஆறு பிரிவுகளாக நோக்கப்படுகின்றது. லங்காபுரியிலே நாங்கள் ஒன்றாகவே நோக்கப்படுகின்றோம். இதுதான் சைவ தமிழராக நாங்கள் வாழ்வதற்குரிய நிலையாக இருக்கின்றது. நாங்கள் பேசுகின்ற மொழி தாய்மொழியான தமிழ் மொழி. கல்வேன்றா மண்தோன்றா காலத்து முன்தோன்றியது மூத்த தமிழ் என்றார்கள். உடனே பலருக்கு சிரிப்பு. எல்லாம் கல்லும் தோன்றவில்லை, மண்ணும் தோன்றவில்லை, தமிழ் மட்டும் எப்படியரா தோன்றியது. இந்த ஆதி உலகிலே அங்கம் வகிப்பது மலை முகடுகளும் மணல் முகடுகளும் தான். ஆ வானிலையால் அழிதல், இயற்கையினால் அழிதல் என்ற போன்ற அழிவுகளின் தாக்கத்துக்கு இந்த உலகம் ஆட்கொள்ளப்படுகின்றது. இது விஞ்ஞானம் கூறுகின்ற விளக்கம். அவ்வாறு அழிவுகளுக்கு உட்படுத்தப்பட்ட இந்த அண்ட சராசரத்தின் அடிப்படையில் மலைகள் உடைந்து கற்கள் தோன்றியது, மணல் முகடுகள் உடைந்து மணல் துகள்கள் தோன்றியது. கல்லும் மண்ணும் தோன்றுவதற்கு முன்பு வாயோடு தோன்றிய ஒரு கூட்டம் பேசி புரிந்தது, அது பேசியது என் தாய்மொழியான தமிழ்மொழி. அதனால் தான் கல்லோன்றா மண்தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த தமிழ் என்று கூறுகின்றார்கள். தமிழர் பேர் வந்தது என்று அறிந்தாயிற்று. யார் தமிழர்கள்? யார் தமிழர்கள்? இந்த கேள்விக்கு விடையோட போய் நான் பல நூல்களை புரட்டினேன். இன்று இந்தியா தொடக்கம் ஈழமணி திருநாடு வரை சர்ச்சைக்குரிய விடயமாக மாறிவிட்ட ஒரு கேள்வி, யார் தமிழர்கள் என்ற கேள்வி. யார் தமிழர்கள் என்ற கேள்விக்கு ஒரு செய்யுள் வாயிலாக விடையும் பெற்றுள்ளது. முன்னம் தோன்றிய நிலத்தில் உமிழ்ந்தவன் மூத்த தமிழ் மொழி புணர்வின் மூத்தவன் தென்னம் பாண்டியன் குமரி குடிமையன் இன்னலும் இயலிசை நாடகம் யாத்தவன் ஈழத்து நாவலர் சேலத்து இளமையர் என்ன வியப்படா இவர்களா தமிழர்கள். அது என்ன வியப்படா இவர்களா தமிழர்கள். இந்த பாடலை அல்லது இந்த செய்யுளை என்பாணியிலே சொல்ல போனால், குமரி கண்ட மாண்டவன் தமிழ் சாதி, குமரி போல் அழகுடை மொழி பேசும் என் தமிழ் சாதி, அறிவியல் வியக்கும் மேடைகள் யார்த்த அகத்தியன் பிறந்தது என் தமிழ் சாதி, யாருக்கும் அடங்கா செங்கோலுடை ராவணன் எல்லாளன் பண்டாரவன்னியன் பரராஜன் என்கின்ற வீர மறவர்களை எதிர்த்தது என் தமிழ் சாதி, சொல்லாளன் வம்பனை கவியரசு கம்பனை நல்லநகர் நாவலனை விமலமன் புத்தகனை ஏன் வல்வெட்டித்துறை ஹரனை உண்டவரும் என் தமிழ் சாதிதான். இத்தனை புகழுடைய தமிழுக்கும் நான்கங்கள் மண்ணுடைய தமிழர்களுக்கும் தன்மான சின்னமாய் விளங்குவது என் அப்பன் முருகப்பெருமான். இத்தனை புகழ் கொண்ட தமிழர்களுக்கு இவற்றை எல்லாம் விடவும் ஒரு தனிச்சிறப்பு உண்டு. வந்தவன் கொன்றவனாயினும் உணவிடும் பண்பில் சிறந்தவன் தமிழ் சாதியம். வந்து அவன் என்னை கொல்பவனாயினும் சரி கொன்றவனாயினும் சரி விருந்தளித்து விடையுடப்பானாம் தமிழ் சாதியம். இதைத்தான் வெள்ளூர் கோபாலன் பாயோடு ஒட்டவைப்பான் மட்டக்களப்பான் என்று தமிழர்களை எங்களை விളിக்கின்றார். இதனை வடபுலத்திலே இருப்பவர்கள் பிழையாக விளங்கிவிட்டார்கள். உண்மை அதுவல்ல. எங்கள் வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்களை, நண்பர்களை, உறவினர்களை வரவேற்று அனுசரித்து அறுசுவை உணவு கொடுத்தால் அந்த உணவு ருசியிலே திளைத்து மயங்கி அவன் பாயோடு இருந்து விடுவான். இந்த பாயோடு ஒட்டவைப்பான் மட்டை பிறப்பான் என்று எங்களுடைய தமிழர்களுடைய விருந்தோம்பலை மிக அழகாக கூறி செல்கின்றார். இதையும் தாண்டி எங்களிடத்தில் இருக்கின்ற ஒரு அறப்பண்பு என்னவென்றால் மனிதநேயம் அல்ல, உயிர்மை நேயம். பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பமா வேற்றுமையானாய்ந்தார்கள். ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒவ்வொரு பிராணியை, ஒவ்வொரு மிருகத்தை, ஒவ்வொரு பறவையை வைத்து நாங்கள் வழிபடுகின்றோமே, அதற்கு பெயர் என்ன தெரியுமா? அதற்கு பெயர்தான் உயிர்மை நேயம். இத்தகைய புகழ் கொண்ட தமிழர்களை நான் விழிக்கின்ற போது தமிழ்ச்சாதி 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 என்கின்றது. தமிழ் ஒரு சாதியாக இருக்கட்டும், தமிழுக்குள் சாதி வேண்டாம். தமிழுக்குள் சாதி பார்த்தால் தமிழர்கள் எதனையும் சாதிக்க முடியாது. அப்படி சாதிக்கக்கூடாது என்றுதான் இந்த சாதி கட்டமைப்பினை உள்ளமைத்திருக்கின்றார்கள். அவர்களுடைய விளைவுகளை இன்றும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த தமிழ் சாதி என்று உச்சரிப்பதற்கு பதிலாக தமிழர்கள் மத்தியில் எதையாவது சாதி சாதி என்று கூறி பாருங்கள், அதனுடைய அதிர்வலைகள் வேறு விதமானதாக இருக்கும். இந்த சாதி கட்டமைப்பு எதனால் உருவாக்கப்பட்டது என்றால் தொழிலை அடிப்படையாக கொண்டது. தொழிலுக்கு ஒரு சாதி, தொழிலுக்கு ஒரு சாதியால் அனைத்து தொழில்களையும் நான் செய்தால் எனக்கு பெயர் சகலகலா வல்லவன். அதே தொழிலுக்கு ஒரு சாதியாம் அனைத்து தொழில்களையும் அனைத்து தொழில்களையும் நான் செய்தால் எனக்கு பெயர் சகலகலா வல்லவன். இந்த சகலகலா வல்லவர்களால் தான் இந்த ஈழ மண்ணினுடைய தமிழர்கள் இருப்பு என்பது முகிழ்ப்புடனும் புத்துணர்ச்சியுடனும் காணப்படுகின்றது. இப்படி சைவத்திற்கும் தமிழுக்குமாக இந்த மண்ணிலே ஒரு நாளாண்டவர் எங்களுடைய முப்பாட்டன், எங்களுடைய மூதாதையன், எங்களுடைய ஆதி தமிழ் தலைமகனார் ராவணனார் மட்டும்தான். வாரண புர்ணமார்பும் அழகில் இருக்கிறோரும் நாரத முனைத்து நயம்பட உரைத்தவாயும் நாரணி மகள் மட்டும் சங்கரம் கொடுத்தவாறும் அவர் கரங்களிலே இருக்குமா. இத்தகைய தோற்றப்பொழிவை கொண்ட எங்களுடைய முப்பாட்டனை நாங்களே விலையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். கலைபற்றி தலை சிறந்தவன் ராவணன் என்பதை மாற்றி தலைப்பட்டு கொண்டவர் என்று பிரித்து பிரிவுபடுத்தப்பட்டு வரலாறு எங்களிடமே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆடக்கலை, சோதனக்கலை, இசைக்கலை என்று பத்து வகையான கலைகளை கைக்கொண்டு எங்களுடைய முப்பாட்டன் ஒரு தசாவதானியாக உயர்ந்தவர். அவருடைய முப்பாட்டன் புரத்திகன் சிவகிரி மலை என்று அழைக்கப்படுகின்ற சீரியாமலையில், அதே சிவகிரி மலை என்று அழைக்கப்படுகின்ற இன்றைய சீரியாமலையில் இதுதான் உண்மை சம்பவம். எங்களுடைய வரலாறு அவர்களுக்கு கதை, அவர்களுடைய கதை எங்களுக்கு வரலாறாகிவிட்டது. இந்த ஈழமலையிலே சித்த மருத்துவத்தை ஊக்குவித்த பெருமகனார் அவருடைய வம்சம் ராவணனாருடைய வம்சமும் அவருடைய முப்பாட்டன் புரோத்திகன் தான். அதற்கு சான்றாக சீரியாமலை அருகேயுள்ள சூழலில் காணப்படுகின்ற மருத்துவ செடிகள், அங்கிருக்கக்கூடிய நூதன சாலையில் சென்று சித்த மருத்துவத்தை ஊக்குவித்தவர் எங்களுடைய முப்பாட்டன் தான். நாங்கள் நாடாண்டவர்களை மறந்தாலும் ஏழாண்டவர்களை மறக்கக்கூடாது. தக்கார் தகவலார் என்பது அவர்களுக்கு காணப்படும். நாங்கள் வாழ்ந்து மறைந்தாலும் எதிர்கால தலைமுறைகளுக்காக, எதிர்கால சந்ததியினருக்காக எதையாவது ஒன்று விட்டுச் செல்ல வேண்டும். அவர்கள் அதனை தொட்டுச் செல்வார்கள் என்பதற்காக. அந்த வகையிலே எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்காக விட்டுச் சென்றது கற்களால் கட்டப்பட்ட கட்டடங்கள் மாத்திரம் அல்ல, சொற்களால் கட்டப்பட்ட காவியங்கள் எல்லாம். ராஜராஜ சோழனுக்கு தஞ்சை பெருவுடையார் கோயில், ராஜேந்திர சோழனுக்கு கங்கை கொண்ட சோழபுரம், கரிகால பெருவளத்தானுக்கு கல்லணை, இவை அனைத்தும் இந்தியாவும். லங்காபுரியை எடுத்துக்கொண்டால் ராவணனாருடைய கல்வெட்டு, சிவகிரி மலை என்று அழைக்கப்படுகின்ற சிகையா குன்றும், அதே போன்று தாந்தாமலை திருமுருகன் ஆலயத்திலே மின்சார கம்பிகளுக்கு முடங்கி கிடக்கின்ற முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் என்று பலவற்றை கூறி செல்லலாம். சொற்களால் கட்டப்பட்ட காவியங்கள் என்கின்ற போது யாழ்ப்பாண வைபவ மாலை, பதினெண் மேற்கணக்கு நூல்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், மண்ணுக்காய் போராடிய மகாபாரதம், பெண்ணுக்காய் போராடிய ராமாயணம், சகல அரசோதி மாலை, செகராசுந்தர மாலை, தட்சிண கைலாய புராணம், மட்டக்களப்பு மான்மீகம், இவை அனைத்தும் எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்காக விட்டுச் சென்றது. நாடாண்டவர்களை நாங்கள் மறந்தாலும் ஏழாண்டவர்களை மறக்கக்கூடாது என்று சொன்னேன். அதற்கு இன்னொரு உதாரணம், திருவள்ளுவர் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் கடந்தும் இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபது வரிகளை கொண்ட திருக்குறள் இன்றும் வாழ்கின்றது என்றால் திருவள்ளுவர் நாடாளவில்லை, ஏழாண்டார். மதங்க சூடாமணியோடு யாழ்மீது வந்த முத்தமிழ் வித்தகனார் விமலானந்தர் நேற்றைய தினம் அவருடைய சவால் தான். அதனால் தான் இந்த இடத்திலே நான் அவரை ஞாபகப்படுத்துகின்றேன். இவர்களெல்லாம் ஏழாண்டவர்கள். அந்த வகையில் இந்த நாவிதன்வெளி மண்ணிலும் பல ஏழாண்டவர்கள் இருப்பார்கள், இருக்க வேண்டும், எதிர்காலத்திலும் உருவாக வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, இத்தனை புகழ் கொண்ட தமிழர்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடு கூறுகின்ற கூறிக்கொண்டிருக்கின்ற விடயங்கள் அவை. முதலாவது தமிழ் கடவுள், இரண்டாவது தெய்வ சிகாமணி என்கின்ற நாமம், மூன்றாவது பாத யாத்திரை, நான்காவது கந்த புராணம், ஐந்தாவது கந்த சஷ்டி கவசம். முருகன் என்றால், முருகு என்றால் அழகு என்று பொருள்படும், அன் என்றால் அழகானவன் என்று பொருள்படுகின்றது. மூணா என்பது மெல்லினம், பூனா என்பது இடையினம், கூனா என்பது வல்லினம். வல்லினம், மெல்லினம், இடையினம், உயிர்மை எழுத்துக்கள் அனைத்தும் ஒருங்கே பெற்று ஆயுத எழுத்து அக்கூனா என்கின்ற ஆயுத எழுத்துக்கு ஆதாரமாக முருகப்பெருமானுடைய வேலாயுதம் இருக்கின்றது. ஆகவே தமிழில் உள்ள எழுத்துக்கள் தமிழாக விளையாடுகின்ற தமிழ் கடவுளாக வழிபடுகின்ற கடவுள் தான் எங்களுடைய முருகப்பெருமான். இதனால் தான் நாங்கள் முருகப்பெருமானை கலியுக வரதனால் தமிழ் கடவுள் என்று போற்றி புகழ்கின்றோம். இரண்டாவது, இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு திருநாமம் உண்டு, தெய்வ சிகாமணி என்று அழைப்பார்கள். உடம்பிலே உயரத்தில் இருப்பது தலை, தலைக்கு மேல் இருப்பது சிகை, சிகையிலே அணியப்படுவது மணி அல்லது மணிமகுடம், உடம்பிலே உச்சத்தில் இருப்பது மணிமகுடமாக இருக்கும். அந்த வகையிலே இந்த மனிதர்களில் சிறந்தவர்கள் தேவர்கள், தேவர்களில் சிறந்தவர்களாக சிவன், விஷ்ணு, பிரம்மா என்ற மும்மூர்த்திகள் இருப்பார்கள். அந்த மும்மூர்த்திகளில் சிறந்தவர்கள் சிவன். சிவனுக்கே பாடம் சொன்ன வாத்தியார் என்ற தெய்வ பெருமான். தெய்வத்தினுடைய மணியாக இருப்பதனால் அத்தெய்வ சிகாமணி என்று முருகப்பெருமானை நாங்கள் அழைக்கின்றோம். இதற்கு இன்னொரு பொருள் கூறுவதாயின், எங்களுடைய ஆலயத்தில் இருக்கக்கூடிய கருங்கல் சிற்பங்கள் அனைத்தும் மலைகளிலே இருந்து வடிக்கப்பட்டதாக செதுக்கப்பட்டதாக அமையும். முருகனுடைய வழிபாடுகள் அநேகமாக மலையும் மலையும் மலை சார்ந்த இடங்களிலே மலை குன்றுகளிலேதான் முருகப்பெருமானுடைய ஆலயங்கள் அமைக்கப்படும். அது தாண்டாமலையாக இருக்கட்டும், உருந்தமலையாக இருக்கட்டும், கதிரமலையாகவும் இருக்கட்டும். மலை மீது இருப்பதனால் தெய்வங்களை உருவகிக்கின்ற சிற்பங்களை செலுத்துகின்ற மலையில் இருந்து அதன் அருளாட்சி புரிவதனால் தெய்வ சிகாமணி என்று முருகப்பெருமானை நாங்கள் அழைக்கின்றோம். இதுதான் தெய்வ சிகாமணி என்கின்ற பெயர் என் அப்பன் முருகனுக்கு வந்ததன் காரணம். மூன்றாவது விடயம் கந்த புராணம். கந்த புராணம் எங்கள் சொந்த புராணம். கந்த கடவுள் எங்கள் சொந்த கடவுள். பத்தாயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து பாடல்கள் வெறுமனே நூற்றி முப்பத்தி ஐந்து படலங்களில் கூறப்படுகின்ற ஒரு புராணம் கந்த புராணம். முருகப்பெருமானுடைய வரலாற்றை முழுமையாக முறையாக அறிவதற்கும் தெரிவதற்குமான ஒரு வரலாற்று காரியம்தான் இந்த கந்த புராணம். கந்த புராணம் எழுந்த காலம் பனிரெண்டாம் நூற்றாண்டு. அதே நேரம் இந்த கந்த புராணத்திற்கும் கம்பராமாயணத்திற்கும் நேரடி தொடர்பு இருக்கின்றது. இரண்டு நூல்களும் எழுந்த காலமும் பனிரெண்டாம் நூற்றாண்டு தான். இங்கே தலைவனாக ராமன், அங்கே தலைவனாக முருகன் இருக்கின்றான். இங்கே கம்பராமாயணத்தில் போருக்கு காரணமாக சூர்பனகை இருப்பது போன்று கந்த புராணத்தில் போருக்கு காரணமாக அசமுகி என்பவர் இருக்கின்றார். இங்கு வில்லன் கதாபாத்திரம் இருக்கின்றது. இந்த கந்த புராணத்திலும் சரி கம்பராமாயணத்திலும் சரி ஆறு காண்டங்கள் இருக்கின்றன. ரகசிய காண்டம் உட்பட மொத்தமாக ஆறு காண்டங்களை கொண்ட நூல் இந்த கந்த புராணம். கந்த புராணத்தை நாங்கள் அறநெறி பாடசாலை வாயிலாக சைவ சமய பாடமாக நாங்கள் கற்றுக்கொண்டு வருகின்றோம், பெற்றுக்கொண்டு வருகின்றோம். எதிர்காலத்தில் இந்த கந்த புராணம் ஆலயங்களில் படிக்கப்படுகின்ற ஒரு வரலாற்று நூலாக உருவாக்கும் என்பது. நான்காவது விடயம் கந்த சஷ்டி கவசம். காத்த என்ற அந்த சொல் அதிகமாக அந்த கந்த சஷ்டி கவசத்திலே இருக்கின்றது. காத்த என்றால் கவசம், எங்களை பாதுகாக்கின்ற ஒரு பாதுகாப்பு கவசமாகத்தான் இந்த கந்த சஷ்டி கவசம் இருக்கின்றது. அடுக்கு தொடர், அடுக்கடுக்கு தொடர், இரட்டை கிளவி, உவமை அணி, உருவ அணி, தற்குறிப்பு அணி என்று இலக்கணத்தில் உள்ள அனைத்து நுணுக்கங்களும் அனைத்து கூறுகளும் தன்னகத்தே கொண்ட ஒரு பாடல் வடிவம்தான் கந்த சஷ்டி கவசம். தேவநாய முதலியார் அவர்களால் சுவாமிகளால் பாடப்பட்டது. பின்பு சூரமங்கலம் சகோதரியினால் பாடப்பட்டு இன்று ஆலயங்களில் புகழ்பெற்றதாக ஒலிக்கப்படுகின்ற பாடலாக இந்த கந்த சஷ்டி கவசம் இருக்கின்றது. கந்த சஷ்டி கவசத்தை நாங்கள் கற்கின்ற போதும் அல்லது கேட்கின்ற போதும் முருகப்பெருமானுடைய அருள் தமிழாக தமிழர்களுடைய உடலிலே பரிசம் செய்யுமா. பக்தியின் நிமித்தமாக பரதமுனிவர் கூறுகின்ற ஒன்பது ரசத்தையும் தாண்டி பத்தாவது ரசமாக இருக்கக்கூடிய பக்தி எங்கள் உடல்களுக்குள் உள்வாங்கப்பட வேண்டுமாக இருந்தால் கந்த சஷ்டி கவசத்தினை நாங்கள் காலையிலும் மாலையிலும் படிக்க வேண்டும், கேட்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதனால்தான் நான் காலையிலும் மாலையிலும் எங்கள் வீடுகளிலும் ஆலயங்களிலும் இந்த கந்த சஷ்டி கவசத்தினை ஒலிபரப்பு செய்கின்றார்கள். கட்டாயம் எதிர்காலத்திலே பிள்ளைகள் அனைவரும் இந்த கந்த சஷ்டி கவசத்தினை முறையாக பிழையின்றி பாடுவதற்குரிய பயிற்சியை நாங்கள் ஆலயத்தில் இருந்தாவது கற்றுக்கொள்ள வேண்டும். ஐந்தாவது விடயம் பாத யாத்திரை. அது உகந்த மலையாக இருக்கட்டும், கதிரமலையாக இருக்கட்டும், தாந்தாமலையாகவும் இருக்கட்டும், மன்னூர் பதியாகவும் இருக்கட்டும், பாத யாத்திரை சென்று நாங்கள் ஒரு கடவுளை வழிபடுகின்றோம் என்றால் அது எந்த கடவுள்? எங்கள் கந்த கடவுள் தான். அது இந்த ஆண்டு கதிரமலை பாத யாத்திரையிலே பல விமர்சனங்கள் எழுந்தது. அது தேவைதானா என்ற கேள்வி கூட எழுந்தது. ஆலயத்திற்கு வெளியே நீர், ஆலயத்திற்கு உள்ளே வந்தால் அது தீர்த்தம், ஆலயத்திற்கு வெளியே அது சாதம், ஆலயத்திற்கு உள்ளே வந்தால் அது பிரசாதம். ஆலயத்திற்கு வெளியே நீங்கள் மனிதர்கள், ஆலயத்திற்கு உள்ளே வந்தால் நீங்கள் புனிதர்கள். இரண்டாவது, நீங்கள் ஒவ்வொருவரும் கடவுளாக வேண்டும். நாங்கள் பாத யாத்திரை செய்கின்ற போது ஒருவரை ஒருவர் உரையாடுகின்ற போது எப்படி அழைக்கின்றோம்? சாமி என்றுதான் அழைக்கின்றோம். வாருங்கள் சாமி, இருங்கள் சாமி, சாப்பிடுங்கள் சாமி என்றுதான் பேசுவோம். ஏன் ஆலயத்திற்கு வந்தால் அல்லது இந்து மதத்தின் பிரகாரம் நாங்கள் ஒவ்வொருவரும் கடவுளாக கூடிய வழிமுறைகள் எங்கள் இந்து மதத்திலே கூறப்பட்டிருக்கின்றது. அதனால் தான் அந்த பெயரை நாங்கள் பாத யாத்திரையின் போது உச்சரிக்கின்றோம். கதிரமலை பாத யாத்திரை பத்து நாட்கள் கடந்த பின்பு ஆலயத்திற்கு முன்பாக நாங்கள் செல்கின்ற போது எங்களுக்கு காட்சி அளிப்பது கோபுரம். ஆனால் அங்கே காட்சி அளிப்பது வேறு ஒரு வணக்கஸ்தலம் இல்லையா? அந்த ஆலயத்தினுடைய பெயரை பாருங்கள், தமிழிலே ருகுரு பெரிய கோயில் என்று இருக்கிறது. ருகுரு என்றால் ராஜ்யம். ருகுருத்தை, மாயரத்தை, யாழ்ப்பாண ராஜ்யம், கன்னி ராஜ்யம் என்று அந்த காலத்திலே லங்காபுரியை இந்த ஒன்பது மாகாணங்களாக பிரித்த போது ஐந்தாக பிரித்திருந்தார்கள். அதற்காகத்தான் அவர்கள் ருகுரு பெரிய தேவாலயம், கதிரகம தேவாலயம் என்று பெயர் சூட்டியிருக்கின்றார்கள். எங்கள் மரபுகளும் பண்பாடுகளும் பாரம்பரியங்களும் வழிபாடுகளும் மறைக்கப்பட்டு பழுதடைந்த ஒரு ஆலயம் கதிரமலை முருகன் ஆலயம். ஆனால் நான் பாத யாத்திரை செல்வது தவறு என்று சொல்ல வரவில்லை. ஆனால் எங்களுடைய ஆலயத்திலே எங்களுடைய பண்பாடுகள் பழுதடைந்து விட்டது என்றுதான் என்னுடைய வாதம். அந்த வகையிலே அங்கே எங்களுடைய பரதநாட்டிய கலைஞர்கள் வருகின்றார்கள், பரதநாட்டிய உடை அலங்காரத்துடன் வருகின்றார்கள். ஆனால் பரதநாட்டியம் ஆடவில்லை. கரகம் தாங்கி வருகின்றார்கள், கரகம் ஆடவில்லை. பறை தாங்கி வருகின்றார்கள், பறை இசை அங்கு ஒலிக்கவில்லை. தவில் கொண்டு வருகின்றார்கள், தவில் இசை அங்கு ஒலிக்கவில்லை. ஆக எங்களுடைய அடையாளம் தேவைப்படுகின்றது, ஆனால் எங்களுடைய மரபுகள் பண்பாடுகள் அழிக்கப்படுகின்றது.
தமிழர்களுடைய தமிழ் மொழி பயன்பாடு கூட அங்கு பிழையாகத்தான் இருக்கின்றது. அந்த இடத்திலே சென்ற எல்லோருக்கும் தெரியும். ஆனால் என் அப்பன் முருகப்பெருமானுடைய வேலாயுதம் அங்கு செங்கோல் ஆட்சி செய்வதனால் தான் இன்றும் இந்துக்கள் சைவர்கள் அந்த ஆலயத்திற்கு பாத யாத்திரையாக முதியோரோடும் சிறுவர்களோடும் இயலாதவர்கள் கூட எழுந்து நடந்து செல்கின்றார்கள் என்றால் அதற்கு காரணம் என் அப்பனுடைய வேலாயுதம் அங்கு செங்கோல் ஆட்சி செய்கின்றது. அங்கே ஊர்வலம் என்ற பெயர் மாற்றப்பட்டு பெரகரா வருகின்றது. இறுதியிலே துட்டகைமுரு மன்னனுடைய சித்தம் அல்லது சிலை வருகின்றது. ஏ பதினைந்தாம் நூற்றாண்டில் வாழ்ந்தவன் துட்டகைமுரு மன்னன். அந்த பனிரெண்டாம் நூற்றாண்டில் எழுந்த புராணம் கந்த புராணம். அந்த துட்டகைமுரு மன்னனை வீழ்த்தியவன் இந்த லங்காபுரியை நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் ஆண்ட எல்லாள சக்கரவர்த்தி. நான் உங்களால், எங்களுடைய முன்னோர்களால் வீழ்த்தப்பட்டவரை கதிரமலை முருகன் ஆலயத்திலே வாழ்த்துகின்றார்கள். அதுதான் ஊர்வலமாக பெரகராவாக அவருடைய சிற்பத்தினை அல்லது சிலையினை கொண்டு வருகின்றார்கள். அதாவது மனிதனை கடவுளாக்கி அங்கே துட்டகைமுரு மன்னனுடைய சிலையை அழைத்து வருகின்றார்கள் ஊர்வலம் வாயிலாக. எங்களுடைய பண்பாடுகள் பழுதடைந்து விட்டது, எங்களுடைய மரபுகள் மூடப்பட்டு விட்டது என்பதற்கு இதைவிட வேறு ஒரு உதாரணம் தேவையில்லை. முருகப்பெருமானை யானை முகத்தில் அல்லது ஏதாவது ஒரு எங்களுடைய மயில் வாகனத்தில் அழைத்து வர வேண்டிய இடத்திலே துட்டகைமுரு மன்னன் வருகின்றான். துரோகத்தினால் எல்லாரையும் வீழ்த்திய ஒரு மன்னன். இந்த வரலாற்றை மறைத்து விட்டார்கள். நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எங்களுடைய வரலாறு அவர்களுக்கு கதை, அவர்களுடைய கதை எங்களுக்கு வரலாறாகிவிட்டது. இத்தனை வரலாறுகளும் இத்தனை புகழும் கொண்ட எங்களுடைய இந்த சைவ தமிழர்களுக்கு மூன்று நோய்கள் பிடித்திருக்கின்றது. அந்த மூன்று நோய்கள் என்ன, அந்த நோய்களுக்கான மருந்துகள் என்ன, அந்த மருந்துகளை தரவல்ல வைத்தியர்கள் யார் என்பதுதான் என்னுடைய அடுத்த விடயமாக இருக்கின்றது. முதலாவது நோய் மதமாற்றம். இன்று தமிழர் சமூகத்தை அழித்துக் கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு கொடிய நோய் மதமாற்றம். மதமாற்றத்திற்கு காரணம் பலர் கூறுகின்றார்கள். ஒன்று வறுமை, இரண்டாவது காதல் விவகாரம், மூன்றாவது தீராத நோய். இது மூன்றுக்கும் உரிய மருந்து எங்களுடைய இந்து மதத்திலே உண்டு. அதனை அவர்கள் முறையாக கடைபிடிக்காதனால் மதமாற்றத்திற்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். இந்த மதமாற்றம் என்பது ஒரு மாயை. அந்த மாயையில் சிக்குண்டு சிதைந்து மறைந்து மடிந்து போனவர்கள் பலர் உண்டு. அதையும் தாண்டி இன்னும் சிலர் அதற்கு உறுதிக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை ஏற்படுத்துகின்ற சூழலும் இந்த சம்மாந்துறை மண்ணிலே இருக்கின்றது. அது எங்களுடைய கோணக்க மண்ணிலும் மிக அதிகமாகவே இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த மதமாற்றத்திற்கு உட்படுபவர்கள் தங்களை ஒரு சாதனையாளர்களாக கருதிக் கொள்வார்கள். எப்படி இலங்கை ஜனநாயக சோசலிச ஏற்பட்டு அறியத்தருவது யாதெனில், இவ்வளவு காலமும் இந்த மதத்தில் இந்த பெயருடன் இருந்த நான் இனிவரும் காலங்களில் இந்த மதத்தை தழுவி இந்த பெயருடன் அனைத்து ஆவணங்களிலும் கையொப்பமிடுவேன் என்று பத்திரிகை வாயிலாக விளம்பரப்படுத்துவார்கள். ஏதோ அவர்கள் சாதனையாளர்களாக கருதி சாதனை படைத்த ஒரு நபர்களாக கருதி உறுதிப்படுத்துவார்கள். இந்த மாயைக்குள் சிக்குண்டவர்கள். இந்த மதமாற்றம் என்ற மாயையை என் பாணியிலே சொல்ல போனால், என் தந்தையாருடைய பெயர் இருக்க வேண்டிய இடத்திலே இன்னும் ஆடவனுடைய பெயர் இருந்தால் என் தாய்க்கும் எனக்கும் என் குடும்பத்திற்கும் தலைமுறை தலைமுறையாக எவ்வளவு அவமானமும் அவப்பெயரும் நேருமோ அதுதான் மதமாற்றம். ஆகவே எதிர்காலத்தில் இந்த மதமாற்றத்திற்குள் நாங்கள் எவருமே சிக்குண்டு சிதைந்து மறைந்து மடிந்து விடக் கூடாது. அப்படி சென்றவர்கள் உங்களுக்கு பலர் உதாரணமாக கூட இருப்பார்கள். அவர்களால் எந்த பயனும் பலனும் எங்கள் இந்து மதத்திற்கு தமிழ் சமூகத்திற்கும் இல்லவே இல்லை. இரண்டாவது நோய் இளவயதில் திருமணம். இன்று வடமாகாண சுகாதார அமைச்சருடைய அறிக்கை கூறுகின்றது, அங்கே தொண்ணூற்றி ஒரு பிள்ளைகள் பிறந்திருக்கின்றது. அந்த பிள்ளைகளை பிரசவித்த தாய்மார்களுடைய வயது பதினாறு தொடக்கம் இருபத்தி ஏழு. இங்கே தாய்மார்கள் கொள்கை ஒன்றுமில்லை. இளவயதிலே பிள்ளை பிரசவித்தால் அந்த பிள்ளையுடைய அந்த தாயினுடைய எதிர்காலம் எப்படி அமையும் என்று உங்களுக்கு தெரியும். ஆனாலும் அவர்கள் நீதி காலம் வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல முருகப்பெருமானை பிரார்த்திப்பதோடு இந்த இளவயது திருமணம், பிள்ளைகள் புத்தகத்தை சுமக்க வேண்டிய வயதிலே பிள்ளைகளை சுமக்கின்ற வயதுதான் இந்த பதினாறு தொடக்கம் இருபத்தி ஒன்று. பதினாறு வயது என்பது கல்வி பொருத்தராக சாதாரண தரப்படித்து எழுதுகின்ற வயது அல்லது கற்கின்ற வயது. இருபத்தி ஒரு வயது என்பது ஒரு மாணவி அல்லது மாணவன் பல்கலைக்கழகத்திற்கு, கல்வியியல் கல்லூரிக்கு அல்லது தொழில்நுட்பவியல் கல்லூரிக்கு அல்லது உயர்கல்விக்கு அடியெடுத்து வைக்கின்ற வயது. இந்த வயதிலேயே எங்கள் பிள்ளைகள் இளவயது திருமணத்திற்கு ஆட்கொள்ளப்படுகின்றார்கள். இதற்கு முக்கிய காரணம் தொலைபேசி பயன்பாடு. எங்களுடைய முன்னோர்கள் முன்னோடைய காலத்திலே ஊர்களிலும் வீடுகளிலும் இந்த தொலைபேசி ஏதோ ஒரு மூலையில் இருந்தது. உறவுகள் எங்கள் இதயத்திலே இருந்தார்கள். இன்று தொலைபேசி கையடக்க தொலைபேசியாக மாறி எங்கள் இதயத்துக்கு அருகாமையில் வந்துவிட்டது. இதயத்திலே இருந்த உறவுகள் ஏதோ ஒரு மூலைக்கு சென்று விட்டார்கள். தொலைபேசி பயன்பாட்டிலும் முக்கியமான ஒரு சமூக வலைத்தளம் முகப்புத்தகம். வாசிக்கலாம் என்று அழைக்கின்ற புத்தகங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு வா சிக்கலாம் என்று அழைக்கின்ற முகப்புத்தகத்திலே நாங்கள் வலம் வருகின்றோம். காதல் செய்திகள், மோதல் செய்திகள், சாதல் செய்திகள் என்று மூன்று வகையான செய்திகளும் உலா வருகின்ற ஒரு இடம் இந்த முகப்புத்தகம். இந்த முகப்புத்தக பயன்பாட்டின் காரணமாகத்தான் இந்த இளவயது திருமணம் அதிகமாக எங்களுடைய தமிழர் பிராந்தியங்களை சூழ்கின்றது. இது இந்து மதத்திலிருந்து தூக்கி எறியப்பட வேண்டிய இடமாக இருக்கின்றது. மூன்றாவது நோய் தற்கொலை.
தற்கொலைக்கு ஆட்கொள்ளப்படுகின்ற சமூகமாக எங்களுடைய தமிழ் சமூகம் லங்காபுரியிலே கணக்கெடுக்கப்பட்டுள்ளது. எங்களுடைய பிறப்பு வீதம் குறைக்கப்பட்டிருக்கின்றது, இறப்பு வீதம் அதிகமாக இருக்கின்றது. இப்படி சென்றால் நாங்கள் தமிழர்கள் என்ற அந்த நிலையிலிருந்து இன்னொரு படி கீழே வந்துவிடுவோம். உயர வேண்டுமாக இருந்தால் இந்த தற்கொலையிலிருந்து நாங்கள் விடுவித்துக் கொள்ள வேண்டும். தற்கொலைக்கு மூல காரணம், ஒருவர் பாதிக்கப்பட்ட ஒருவர் மன அழுத்தத்தில் இருப்பவர் இன்னொருவரோடு மனம் விட்டு பேச வேண்டும். அப்படி மனம் விட்டு பேசுவதற்கு நேரம் இல்லை. அந்த காலத்திலே சிலரிடம் கடிகாரம் இருந்தது, எல்லோருக்கும் நேரம் இருந்தது. இன்று எல்லோருக்கும் கடிகாரம் இருக்கின்றது, சிலருக்கு கூட மனம் விட்டு பேச நேரம் இல்லை. ஒரு வீட்டுக்கு சென்றால் கூட, ஒரு செய்தியை கூட சொன்னால் கூட, இதை சொல்வதற்கு நீ இவ்வளவு நேரம் வர வேண்டும், ஒரு தொலைபேசி இருக்கிறார். நான் வீட்டில் இருப்பேனா இல்லையா என்று தெரியாது, நீ வருவதாக இருந்தால் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். அந்த அளவுக்கு எங்களுக்கு நேரம் இல்லை. அந்த காலத்தில் நாங்கள் தாய் தந்தையர் குடும்பமாக, கூட்டு குடும்பமாக ஒரே மண்டபத்தில் ஒரே அறையிலே படுத்து வந்தோம், ஒன்றாக உணவுண்டோம், ஒன்றாக சென்று மகிழ்ந்தோம், கூட்டு குடும்பமாக. இன்று கரு குடும்பமாக கூட நாங்கள் செல்வதில்லை. இன்று பத்து வயது கடந்தால் ஆண் பிள்ளைக்கு தனியறை, பெண் பிள்ளைக்கு தனியறை. தனியறை கொடுப்பது தவறில்லை. அந்த தனியறையில் எங்களுடைய பிள்ளைகள் என்ன செய்கின்றார்கள் என்று தாயும் தந்தையும் சகோதரனும் சகோதரியும் மேற்பார்வை செய்ய வேண்டும். உங்களுடைய பிள்ளைகள் எதிர்காலத்தில் அரச உத்தியோகர்களாக வெளியே முயல வேண்டுமாக இருந்தால் நீங்கள் அவர்களுடைய மேற்பார்வையுள்ளவர்களாக அல்லது நிறைவேற்றித் தர வேண்டியவர்களாக தாயும் தந்தையும் கட்டாயம் இருக்க வேண்டும். தாயும் தந்தையும் தான் பிரதான கண்காணிப்பாளர்கள். மூன்றாவது கண்காணிப்பாளர் ஆசிரியர், நான்காவது கண்காணிப்பாளர் தான் கடவுள். அதை மாதா பிதா குரு தெய்வம் என்று அழகாக சொல்கின்றார்கள். இந்த மூன்று நோய்களுக்குமான மருந்து ஆன்மீக பயிற்சி, யோகாசன பயிற்சி, தியான பயிற்சி, கலைகளுமான ஊடாட்டம் என்பதுதான் இந்த மூன்று நோய்களுக்குமான மருந்து. இந்த மருந்துகளை தரவல்ல வைத்தியர் அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள். இந்த மருந்துகளை வழங்குகின்ற வைத்தியமனை அறநெறி பாடசாலை. ஆகவே உங்களுடைய பிள்ளைகளை கட்டாயம் அறநெறி பாடசாலைகளுக்கு அனுப்புங்கள். அந்த அறநெறி பாடசாலை மூலம்தான் இனம் சார்ந்த மதம் சார்ந்த கற்கைகளை கற்க முடியும். பாடசாலையில் ஏனைய பாடங்களை கற்கலாம், ஆனால் இனம் சார்ந்த மதம் சார்ந்த கற்கைகளை கற்க முடியாது. காரணம், அங்கே பன்முக ஆளுமை கொண்ட ஆசிரியர்களும் மாணவர்களும் கற்கின்றார்கள், கற்பிக்கின்றார்கள். எங்கள் இனமும் மதமும் வாழக்கூடிய, வாழ வைக்கக்கூடிய ஒரு இடம் எங்களுடைய அறநெறி பாடசாலை. நான் ஆரம்பத்திலே சாதி கட்டமைப்பு பற்றி சொன்னேன். சாதி கட்டமைப்பிற்கு பதிலாக அந்த அறநெறி பாடசாலை ஆசிரியர்களை, ஆலய நிர்வாகிகளை, இந்து இளைஞர் மன்றங்களை முன்னிறுத்திய ஒரு தலைமைத்துவ கட்டமைப்பு இந்த லங்காபுரியிலே உருவெடுக்குமாக இருந்தால் தமிழர்கள் ஈழ மண்ணில் வாழலாம் என்பதை தாண்டி தமிழர்கள் ஈழ மண்ணிலே ஈழ மண்ணையே ஆளலாம் என்ற நிலைக்கு உயர முடியும்.
ஆகவே இவற்றை எல்லாம் தவிர்த்து இந்த மண்ணில் நல்ல வண்ணம் நீங்கள் வாழ வேண்டும். கலையும் கலாச்சாரமும் பாதுகாக்கப்பட வேண்டும். பாதுகாப்பீர்கள் என்ற நம்பிக்கையும் சிரவசைப்புடன் செந்நெல் மாற்றிய சோறும் நல்ல பசுனை தேற்றிய கறியின் வகை தன்னிகரில் தானியம் முதிரை நட்டு தயிரோடு விளையும் சாணும் நன்மதுரம் செய் கிழங்கு காணில் நாவில் இனித்திடும் அப்பம் என்று விருந்தோம்பலை பறைசாற்றுகின்ற இந்த பதினைந்தாம் கிராமம் திருவாரூர் பகுதியிலே அமைந்திருந்து அருளாசி புரிகின்ற முருகப்பெருமானுக்கு திருவிழா எடுத்தவர்களுக்கும் திருவிழாவுக்கு வந்தவர்களுக்கும் எனது சொற்பொழிவை ஆலயத்தில் இருந்தும் வீடுகளில் இருந்தும் வீதிகளில் இருந்தும் இவ்வளவு நேரம் அமைதியான முறையில் செவிமடுத்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்து வாழும் வையகம் வாழ்க வளமுடன் என்று கூறி வாழ்த்தியும் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.